ஹார்ட்டும் ஃபுல்.
சென்னைக்கு வடக்கே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை கரையை கடந்துள்ளது. இது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து தெற்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழ்நாட்டின் மேல் நிலவி வருகின்றது. சென்னை மற்றும் அதன் வெளுத்து வாங்கியிருந்த நிலையில் இன்று இயல்பு நிலை திரும்பியுள்ளது. மேகமூட்டம் விலகி காலை முதலே ஆங்காங்கே வெயில் அடித்து இதமான சூழல் நிலவுகிறது. சென்னை வேளச்சேரி பள்ளிக்கரணை மேம்பாலங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை உரிமையாளர்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல தொடங்கியுள்ளனர். ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்ததால் கடந்த இரண்டு நாட்களாக வாகனங்களை பாதுகாப்பாக மேம்பாலங்களில் நிறுத்தி வைத்திருந்தனர். சென்னையில் மழைநீரில் தேங்கிய குப்பைகளை அகற்றும் பணியில் தூய்மை பணியாளர்கள் இரவு பகல் பாராது ஈடுபட்டுள்ளனர். இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் குப்பைகள் அகற்றப்பட்டு தூய்மையாக காணப்படுகிறது. சென்னை சுங்குவார்சத்திரத்தில் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட சாம்சங் தொழிலாளர்கள் இன்று பணிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்திய சிஐடியு கூட்டத்தில் ஆலை நிர்வாகத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டதை அடுத்து போராட்டத்தை கைவிட தொழிலாளர்கள் முன்வந்தனர். உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக சஞ்சீவ் கண்ணாவை தேர்வு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் பரிந்துரை கடிதத்தை அனுப்பியுள்ளார். ஹரியானா மாநிலத்தின் முதலமைச்சராக நயாப் சிங் சைனி இன்று பதவியேற்க உள்ளார். பஞ்ச்குலாவில் நடைபெறும் இந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஜார்க்கண்டில் மாதந்தோறும் மகளிருக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையை ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அம்மாநிலத்தில் பதினெட்டு வயதை கடந்த பெண்களுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. பெண் ஊடகவியலாளரிடம் அநாகரீகமாக நடந்து கொண்ட வழக்கில் ஒன்றிய அமைச்சர் சுரேஷ் கோபி முன்ஜாமீன் கோரி கேரள நீதிமன்றத்தை நாடியுள்ளார். கடந்த ஆண்டு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பெண்ணின் தோள்பட்டையில் சுரேஷ் கோபி கை வைத்தது விமர்சனத்திற்கு ஆளானது. கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உடனடியாக பதவி விலக சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பு குரல்கள் எழுந்துள்ளன. இந்தியாவுடனான உறவில் விரிசல் மற்றும் சீக்கியர்கள் கணிசமாக வசிக்கும் செயின்ட் பால்ஸ் தொகுதி இடைத்தேர்தலில் கட்சி படுதோல்வி அடைந்ததும் இதற்கு காரணமாகும். கோதுமைக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனையடுத்து குவிண்டாலுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டு ஒரு குவிண்டால் கோதுமை இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தைந்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் ஜவ்வாதுமலை பகுதிகளில் பெய்த கனமழையால் செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள குப்பநத்தம் அணையும் முழு கொள்ளளவை நெருங்குவதால் பாதுகாப்பு கருதி நூறு கனஅடி நீர் வெளியேற்றப்படுகிறது. வத்தலகுண்டு பேருந்து நிலையத்திற்கு அதிகாலை வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் பயணிகள், வியாபாரிகள் வெளியேற்றப்பட்ட நிலையில் போலீசார் நடத்திய விசாரணையில் மதுரையைச் சேர்ந்த மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டது தெரியவந்தது. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கொடிவேரி அணையில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் செல்ல மூன்றாவது நாளாக தடை தொடர்கிறது. பவானி ஆற்றில் முன்னூற்றி ஆறு கனஅடி தண்ணீர் வெளியேறி வருவதால் கொடிவேரி அணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சென்னை பொன்னேரி அடுத்த கவரைப்பேட்டையில் நிகழ்ந்த ரயில் விபத்து குறித்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி விசாரணையை தொடங்கினார். முதற்கட்டமாக பதினைந்து பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ரயிலின் இயக்கம், சிக்னல் மற்றும் தண்டவாள பராமரிப்பு தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்டன. புதுச்சேரியில் இலவசமாக குளிர்பானம் தர மறுத்த மளிகை கடைக்காரரை மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்கியது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிந்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஆராய்ச்சி படிப்புக்கான கல்வி உதவித்தொகையை வழங்காமல் ஒன்றிய அரசு இழுத்தடிப்பதாக திமுக எம்பி கனிமொழி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனால் அன்றாட தேவைகளை சமாளிக்க முடியாத நிலையில் மாணவிகள் உள்ளதாகவும் அவர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். மலேசியாவிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி வரப்பட்ட அரிய வகை பச்சோந்திகள், கருங்குரங்குகள் ஆகியவற்றை சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அவற்றை மீண்டும் மலேசியாவிற்கே விமானம் மூலம் திருப்பி அனுப்பி வைத்த அதிகாரிகள் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு பேரை கைது செய்தனர். வானிலை ஆய்வு மைய முன் அறிவிப்புகளை துல்லியமாக வெளியிட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லை என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோயில் மகர விளக்கு பூஜைக்காக திறக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மேல்சாந்திகள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். குலுக்கல் முறையில் நடைபெறும் இந்த தேர்வில் இருபத்தைந்து பேர் போட்டியிடுகின்றனர். வந்தே பாரத் ரயிலில் தனக்கு பரிமாறப்பட்ட சிக்கன் உள்ளிட்ட உணவு மோசமாக இருந்ததாக அண்மையில் நடிகர் பார்த்திபன் புகார் கூறியிருந்தார். இதுகுறித்து விசாரணை நடத்திய தெற்கு ரயில்வே நிர்வாகம் தரமில்லாத உணவு வழங்கிய சேலம் கான்ட்ராக்டருக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்துள்ளது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீர்வரத்து அறுநூற்றி ஐம்பது கன அடியிலிருந்து எழுநூற்றி ஐம்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்த்தேக்கத்திலிருந்து சென்னை குடிநீர் தேவைக்கு மெட்ரோ வாட்டர் பைப்லைன் மூலம் பதினேழு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே ஸ்பா உரிமையாளரிடம் போலீஸ் என கூறி மிரட்டி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம் பறித்து ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு நகர காவல் நிலைய டேட்டா என்ட்ரியாக பணிபுரிந்த வசந்தராஜா தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து பணம் பறித்தது விசாரணையில் தெரியவந்தது.
புதுச்சேரி நெல்லூர் இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடந்த நிலையில் நெல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வழக்கத்துக்கு மாறாக கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். திருத்தணியில் வேலைவாய்ப்பு மற்றும் கமிஷன் ஏற்படுத்தி தருவதாக நூதன முறையில் ஒரு கோடி ரூபாய் மோசடி செய்த கணவன் மனைவி உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பணம் கொடுத்து ஏமாந்த முன்னூற்றுக்கு மேற்பட்டோர் திருத்தணியில் உள்ள அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் மோசடி வெளிச்சத்திற்கு வந்தது. தீபாவளியொட்டி ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பும் பாமாயிலும் தங்கு தடையின்றி விநியோகிக்கப்படும் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மீண்டும் விளக்கமளித்துள்ளார். பருப்பு விநியோகம் தொடர்பான தனது அறிக்கையை படிக்காமல் வானதி அறிக்கை வெளியிட்டதாகவும் அவர் கூறினார். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் சிதிலமடைந்து காணப்படும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி விழுந்து உயிர் பலி ஏற்படுவதற்கு முன் அதனை இடித்து அகற்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். புதிய தொட்டி கட்டித்தர வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி அருகே ஒட்டகத்திற்கு இலைத்தழை பறித்தபோது மின்சாரம் தாக்கி சர்க்கஸ் கலைஞர் முத்துராமன் உயிரிழந்தார். உயரழுத்த மின்கம்பியில் எதிர்பாராத விதமாக கைப்பட்டதால் தூக்கி வீசப்பட்டவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே மாட்டுத் தொழுவத்தில் பதுங்கியிருந்த உடும்பு உயிருடன் மீட்கப்பட்டது. தீயணைப்பு வீரர்களால் சாதுரியமாக பிடிக்கப்பட்ட உடும்பு வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு அடர் வனப்பகுதிக்குள் விடப்பட்டது. புரட்டாசி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சங்கோலி முழங்க கைலாய வாத்தியங்கள் ஒலிக்க விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டனர். முன்னதாக அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலையம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர் மழையால் தேனி மூல வைகையாற்றில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றில் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ இறங்கவோ வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சின்னசேலம் அருகே குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த தொள்ளாயிரத்து இருபது கிலோ குட்கா பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் இது தொடர்பாக ஆறு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சங்கரன் கோவில் கோமதி யானையின் முப்பத்தோராவது பிறந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. யானைக்கு பிடித்தமான பழங்களை வாங்கி கொடுத்ததுடன் கஜ பூஜையிலும் பங்கேற்று பக்தர்கள் ஆசி பெற்றனர். முன்னதாக யானைக்கு கால்களில் கொலுசு அணிவிக்கப்பட்டு தலையில் பூ சூட்டி அலங்கரிக்கப்பட்டது. திருவாரூரில் ஆன்லைனில் ஏமாற்றப்பட்ட பத்தொன்பது லட்சம் ரூபாய் பணத்தை மீட்டு மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் உரியவரிடம் ஒப்படைத்தனர். கொரோனா காலகட்டத்தில் மூலிகை எண்ணெய் பொருட்கள் அனுப்புவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட பெண்ணின் வங்கிக் கணக்கை முடக்கி பணத்தை மீட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே எடையூரில் சுடுகாட்டிற்கு செல்ல போதிய சாலை வசதி இல்லாததால் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய மேடு சேற்றை கடந்து செல்லும் நிலைக்கு கிராம மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
கனமழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஸ்ரீவாரி மெட்டுப்பா மலைப்பாதை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னதாக திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரியான ஷியாமலா ராவ் காணொலி காட்சி மூலம் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். ராசிபுரம் அடுத்த அரியா கவுண்டம்பட்டி சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் உள்ள தென்னை மரத்தில் பால் வடிவதாக பரவிய செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியது. தென்னை மரத்தை சுற்றி நுரையுடன் பால் போன்ற திரவம் வடிந்ததை அடுத்து அந்த பகுதி மக்கள் மரத்திற்கு பூஜை செய்து வழிபட்டனர். பரமத்திவேலூர் அருகே நகை பாலிஷ் போட்டு தருவதாக கூறி நூதன முறையில் திருட முயன்ற பீகாரைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களை மக்கள் கையும் களவுமாக பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் இருவரையும் சிறையில் அடைத்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே நூறு நாள் வேலையில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களை மலைத்தேனீக்கள் விரட்டி விரட்டி கொட்டியதில் ஒரு வயது குழந்தை உட்பட பத்து பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் அணைக்கு வரும் நீர்வரத்து ஆயிரத்து முப்பது கனஅடியிலிருந்து ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தாறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக பிச்சாட்டூர் அணை நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சட்டம் குருடு அல்ல என்ற வாசகத்துடன் புதிய நீதி தேவதை சிலையை உச்சநீதிமன்ற நூலகத்தில் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் திறந்து வைத்தார். புதிய சிலையில் ஆயுதத்திற்கு பதிலாக அரசியலமைப்பு புத்தகத்தை நீதி தேவதை கையில் ஏந்தியபடி உள்ளது. முக்கிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியில் தேசிய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு பதிலில் சிஆர்பிஎஃப் வீரர்களை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக உத்தரப்பிரதேச முதல்வர் ஆதித்யநாத், ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட ஒன்பது பேருக்கு சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு வழங்க உள்ளனர். துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகள், பூங்காக்களில் தஞ்சமடைந்தனர். மலாத்தியா மாகாணத்தில் உள்ள காலை நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவானது. நிலநடுக்கத்திற்கு பயந்து ஜன்னல்கள் வழியாக குதித்த இருபது பேர் காயமடைந்தனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை சிறையில் இருட்டு அறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்வதாக முன்னாள் மனைவி ஜெமிமா கோல்ட்ஸ்மித் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் அவரது உடல்நிலை பற்றி கவலை எழுந்துள்ளதாகவும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்டின் முதல் நாள் ஆட்டம் மழை காரணமாக டாஸ் கூட போடப்படாமல் நேற்று கைவிடப்பட்டது. இதனை ஈடு செய்யும் வகையில் இன்று முன்கூட்டியே போட்டி தொடங்கப்பட்டு கூடுதல் ஓவர்கள் வீச திட்டமிடப்பட்டுள்ளது. மகளிர் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் அரையிறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. துபாய் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. தமிழ் மற்றும் இந்தியில் கலக்கி வரும் நடிகை ரகுல் பிரீத் சிங் உடற்பயிற்சி கூடத்தில் பளு தூக்கிய போது பலத்த காயமடைந்தார். வழக்கமாக அதிக எடை தூக்கும் போது இடுப்பில் அணியும் பெல்ட்டை அவர் அணியாததே இதற்கு காரணம். கீர்த்தி சுரேஷ் பிறந்தநாளையொட்டி அவர் நடித்து வரும் ரிவால்வர் ரீட்டா படத்தின் டைட்டில் டீசர் இன்று வெளியாக உள்ளது. சந்துரு இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு அண்மையில் நிறைவடைந்தது.
இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையத்தின் விளம்பர தூதராக நடிகை ராஷ்மிகா மந்தனா நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இணைய குற்றங்களிலிருந்து மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் வழிகளை அவர்களிடம் சேர்க்க இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அமரன் படத்தின் அடுத்த மெலடி பாடலான வெண்ணிலவு சாரல் இன்று காலை பதினோரு மணிக்கு வெளியாக உள்ளது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடித்துள்ள இந்த படம் வரும் முப்பத்தோராம் தேதி திரைக்கு வர உள்ளது.
செய்திகள் வழங்கியோர் மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய், கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள், விகா India's largest selling U P V C window, Mister Gold cooking coconut oil, Maha Cements build it strong, Mister Gold hundred percent செக்கு நல்லெண்ணெய், விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு, இந்தியாவின் number one dealer Vasanth and Co, the Eye Foundation கண் மருத்துவமனை எங்கள் லட்சியம் பார்வை நிச்சயம், கோபுரம் கோலப்பொடி, வசந்த் அண்ட் கோவின் நவராத்திரி சிறப்பு தள்ளுபடி விற்பனை, Amrutanjan roll on, V I P hair colour shampoo, Max Gold cash for gold, Poomex western briefs, Paris jaggery powder, Pothys Swarnamahal five in one collections, Meenakshi super speciality hospital, Ramraj tissue dhotis and shirts, Vidiem for the joy of cooking work V one, Lalitha jewellery Deepavali offer, Aachi royal gulab jamun mix one plus one offer, Amrutanjan back pain roll on, ஆண்களின் கம்பீர அழகிற்கு Winfield shirts and trousers, Glenn, இனி ஒவ்வொரு வீடும் கே டைல்ஸ் வீடாகட்டும் மற்றும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பாசமாய் நேசமாய் தீபாவளி கொண்டாட்டம்.
தீப வடிவமாவும் தங்க சுரூபமாவும் இருக்கிற மகாலட்சுமி அருள் எல்லார் வீட்லயும் நிறையணும்.
லலிதா லக்ஷ்மி கடாட்ச தீபாவளி தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு நான்காயிரம் குறைவு.
Pure Wash Electronic Seat by Kohler. Wish everything was this intelligent.
Java forty-two, the answer.
Vidiem Joy of Celebration. இப்பொழுது டஸ்கர் கேஸ் ஸ்டவ்களுடன் ரூபாய் மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு மதிப்புள்ள two point five litre triply casserole free.
Meyyal masala. தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய்மையான உட்பொருட்கள், அசல் தமிழ் சுவைக்காக. மெய்யல் ஸ்பைசஸ் அண்ட் மசாலாஸ், தூய்மையின்.